அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே குமாரபாளையத்தில் இருக்கோம், பத்ரி சாரோட சைட்டில் இருக்கோம். பேஸ்மெண்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு, கிராவல் ஃபில்லிங் போயிட்டுருக்கு. இவர் நம்ம லூயிஸ் உங்களுக்கு தெரியும். இவர் வந்து மணி, நம்ம டீமோட எலக்ட்ரீஷியனு. சரவணன், இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸு. நம்ம கிட்ட வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்கு 2020லேருந்தே பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம இந்த ஏரியா வந்தாலேருந்தே பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா டேலண்ட் பர்சன் இவங்களும். இன்றைக்கி வந்து இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்கனாக்கா, எலக்ட்ரிக்கல் வந்து லைட்னிங் அரஸ்டர், அதாவது இடிதாங்கின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. அப்புறம் வந்து எர்த்து பில்டிங் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இந்த பில்டிங் பெரிய பில்டிங்கு, இதுக்கு வந்து எர்த்து எங்கெங்கே வேணும், எவ்வளோ ஆழத்தில் போடணும், அதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே சைட் அப்டேட் என்ன பண்ணிகிட்டு இருக்குங்கிறதையும் காமிக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த வீடியோ இது பண்ணுறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இதான் இப்போ நம்ம பில்டிங்கோடைய கரண்ட்டு ஸ்டேஜ். நம்ம பாதை இது கொஞ்சம் பைப் லைன்லாம் பறிச்சதுனால திருப்பி கொஞ்சம் இதுவாகிருக்கு. காம்பவுண்ட் வால் வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு நம்ம ஏற்றிருக்கோம். அது மாதிரி ஃபில்லிங் வந்து பில்டிங் வந்து ஃபில்லிங் போயிட்டுருக்கு. அங்கே ரீட்டைனிங் வேலை வந்து மூணாவது ஸ்டேஜ் போட்டு பிட்மெண்ட் பெயிண்ட் எல்லாம் அடித்தாச்சு. பில்டிங் பொறுத்த வரைக்கும் இந்த கிராவல் வந்து ரெண்டு ஸ்டேஜாக போடுறோம். ஜேசிபி வச்சு ஃபஸ்ட்டு ஒரு பாதி போடுறோம், கன்சலேஷன் பண்ணிவிட்டு ரெண்டாவது ஸ்டேஜ் போட்டு இப்போ எல் ஷேப் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதில் உள்ளே வந்து மொதல் ஸ்டேஜ் முடிஞ்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரூமில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பாதி முடிஞ்சிருக்கு. கிராவல் வந்து வந்துட்டுருக்கு, மாறி மாறி தான் வந்துட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் கல் அதிகமாக இருந்தது, ஒரு லோடு அளவுக்கு கல் கருங்கல் வந்து வந்துச்சு, அங்கே ஒதுக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் ரெட்டாக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் போட்டு ஃபில் பண்ணி முடித்து நம்ம ரெண்டு ஸ்டேஜாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜ் எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ வந்து இங்கே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எர்த்துக்காக பண்ணிகிட்ருக்குறோம். குழி வந்து ஒரு 2க்கு 2 மாதிரி கேட்டாங்க, கொஞ்சம் பெருசாக தான் எடுக்க முடியும், எடுத்துகிட்ருக்குறோம். இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 5 குழி இருக்குது. அதை பற்றி நம்ம எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, அவங்கள்ட்டே நம்ம டீட்டெயிலாக கேட்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு மொத்தம் வந்து 5 எர்த்து போகுது. 5ல் ஒன்று வந்து லைட்டிங்க்கு, மீதி 2 வந்து மேலே சோலார் போடலான்னு பிளான் பண்ணிக்கிறாங்க. சோலாருக்கு 2 எர்த்து கண்டிப்பாக வேணும். சோலார் பேனலுக்கும் இபி போர்டுக்கும் வேணும். இங்கே 2 எர்த்து போகிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இபி பாக்ஸுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய டோட்டல் எர்த்திங்காக போடுது. எர்த்தோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 3 மீட்ரு போட்டிருக்குது. 3 மீட்ரு தான் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எர்த்திங் காப்பாக கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 4 அடி ஃபுட்டிங் போடுறாங்க. 4 அடி ஃபுட்டிங் போட்டாலும் அதுக்கு கீழே வந்து நம்ம 6 அடி எடுத்துக்கிறோம். ஏன்னா மண் கொட்டினோம்னா வேல்யூ வராது அப்படிங்கிறனால 6 அடி நமக்கு வந்து ஆழம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. 6 ப்ளஸ் மேலே ஒரு 4.5 அடி வருது, 10.5 அடி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. லைட்டிங் வேணால் 12 அடி தொட்டு தரேன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா 12 அடி போட்டால் தான் லைட்டிங் அதிகமாக வேணும்.
அதிகமாக இருக்கலாம்.
அதுக்காக எனக்கு லைட்டிங் கேட்டுக்கிறேன். லைட்டிங் பெருசாக பண்ணி தரேன்ருக்காங்க. தோணுன்னே அடுத்தது உங்களுக்கு லைட்டிங் ஒவ்வொரு இடத்துக்கும் கண்டிப்பாக 3 மீட்ரு எர்த்து டிஸ்டன்ஸ் வந்து 1 மீட்ரு ஒரு இடத்துக்கும் அடுத்த இடத்துக்கும் 3 மீட்ரு வந்து கண்டிப்பாக டிஸ்டன்ஸ் இருக்கணும்.
ஒரு ஒரு எர்த்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்கணும், டிஸ்டன்ஸ் இருக்கணும், டிஸ்டன்ஸும் இருக்கணும், பக்கத்து பக்கத்துல இல்லாமல் பார்த்துக்கணும்.
அப்போ தான் நமக்கு வந்து வேல்யூ பக்காவாக இருக்கும். ரெண்டாவது லைட்டிங் வந்து ஆழம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு கேட்டிருக்கிறேன், பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
அப்படிங்களா? இப்போ லைட்டிங்க்கும் எர்த்தும் பக்கத்து பக்கத்தில் இருக்கலாமா?
இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு 3 மீட்டர் இருந்துச்சுன்னா பாதிப்பு கொஞ்சம் நம்ம பாதிப்பு வரும்.
இருந்தால் என்ன வரும்? பாதிப்பு வரும். அந்த இதில் பவர் இதுக்கு வந்துடும்.
ஆமாங்க. அதனால் வந்து லைட்டிங் மட்டும், லைட்டிங்க்கும் எர்த்திங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் 6 மீட்ரு கேட்டுக்கிறேன்.
6 மீட்ரு வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒன்றும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இத்தனை வேலை செஞ்சுக்கிறோம்.
பண்ணிக்கணும்.
ஆமாங்க
இது மாதிரி இந்த எர்த்துக்கு இப்போ கெமிக்கல்லாம் போடுறாங்கல்ல, அது
ஆமாங்க. கெமிக்கல் போடலாம். வேல்யூ இப்போ நம்ம தான் ஆழம் ஃபுல்லாக எடுத்துக்கிறோம்.
போகிறதால கெமிக்கல் வேண்டியதில்லை,
இல்லை தேவையில்லைங்க, ஆழம் எடுத்துக்கிறோம். இப்போ போட போகிற எர்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிளேட் எர்த் தான் போட போகிறோம். ஒன்றுக்கு ஒன்று காப்பர், பியூர் காப்பர் பிளேட்டும் கீழேருந்தே காப்பர் பட்டாவும் ரன் பண்ணி மேலே கொண்டு வரோம். அதனால் எர்த்து பவுடர்லாம் தேவையில்லைங்க. எர்த்து பவுடருங்கிறது ஒரு அவசரமான இடத்துக்கு, மேலோட்டமான இடத்துக்கு மட்டும் தான் தேவைப்படும்.
தேவையில்லை. மேலேயே வந்தால் தான்.
நம்ம ஆழம் எடுக்கிறனால நமக்கு தேவையில்லைங்க.
இப்போ இந்த மண் என்ன மண் போடுவீங்க இதுக்குள்ளே?
களிமண் போட்டால் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா களிமண் வந்து ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், நமக்கு எர்த்துக்கு நல்லாயிருக்கும்.
ஈரம் இருக்கும்,
இவங்க செம்மண், பியூர் செம்மண் இங்கே களிமண் நம்ம ஏரியாவில் கிடைக்காதனால பியூர் செம்மண் கிடைக்கும், வாங்கி தரேன்னு சொல்லுங்க. கல் இல்லாமல் வேணும்னு கேட்டுக்கிறேன், வாங்கி தரேன்னு சொல்லுகிறாங்க. செம்மண், மணல், முடிஞ்சால் உப்பு கறி கேட்டுக்கிறேன், வாங்கி தரேன்னுக்கிறாங்க. போட்டு தரலான்னு இருக்கிறாங்க, போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். எர்த்துனா என்ன? எர்த்து எதுக்கு முக்கியம்?
எர்த்து இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் மெயினாக எர்த்தை வேணும். எர்த்து இல்லாமல் வந்து எலக்ட்ரிக்கலே கிடையாதுங்க.
எர்த்து தான்.
ஏன்னா சேஃப்டிக்கு, பில்டிங்கோட சேஃப்டிக்கும் சரி, மனுஷனுடைய சேஃப்டிக்கும் எர்த்து கண்டிப்பாக வேணும்.
இப்போ எர்த்து இல்லைன்னா என்ன ஆகும்?
எர்த்து இல்லைன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆனால் ட்ரிப் ஆகாது. அப்புறம் லைட்டிங்கை அடிச்சுன்னா வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் வீணாக போயிடும். அதுக்காக எர்த்து கண்டிப்பாக வேணும்.
எர்த்து இருந்தால் தான் வேலை செய்யும்.
மனுஷனுடைய சேஃப்டிக்கு எர்த்து தான்.
எர்த்து அப்படிங்கிறது வந்து நியூட்ரல். எர்த்து இல்லை அப்படின்னா நியூட்ரலே ப்யூராக கிடைக்காது, ஃபேஸும் ப்யூராக கிடைக்காது. எர்த்தோட லிங்க் பண்ணால் மட்டும்தான் ஃபேஸு ப்யூராக கிடைக்கும். இல்லை அப்படின்னா எதுவுமே பியூஸ் அக்யூரசி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்காத போயிடும். நியூட்ரலும் எர்த்து லிங்க் பண்ணுவாங்க. அதனால வேணும் நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு எல்லா பொருளுக்கும் சேஃப்டிக்கும் எர்த்து வேணும், ஈபிக்கும் எர்த்து வேணும், டிரான்ஸ்ஃபார்மருக்கும் எர்த்து வேணும். எர்த்து கரெக்டாக எல்லா இடத்துலையும் லிங்க் பண்ணால் தான் கம்பத்து மேலே ஏறக்கூடிய இன்வெர்டர் சப்ளை கொடுத்தாலும் கம்பத்து மேலே ஏறக்கூடிய லைன்மேனுக்கு முழுக்க முழுக்க சேஃப்டி. நிறையா பேர் எர்த்தையும் நியூட்ரல் லிங்க் பண்ணாத ஒரே காரணத்தினால தான் லைன்மேன் வரைக்கும் பிரச்சனையாகுது. கம்பத்து மேலே ஏறுறதுக்கு ரொம்ப சேஃப்டி இல்லாமல் போகிறது. கண்டிப்பாக எர்த்து பக்காவாக போட்டு, ஆமாம் போகுங்க சார்.
நம்ம இன்வெர்டர்லேருந்தே ரிட்டர்ன் போகும் தானே, அதனால தான் இன்வெர்டரையும் ஆஃப் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பாக எர்த்தையும் நியூட்ரலையும் வீட்டில் நல்லா பக்காவாக போட்டு லிங்க் பண்ணாதனால கம்பத்து மேலே ஏறுறவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு வருது. அதனால் கண்டிப்பாக எர்த்து பக்காவாக போட்டே ஆகணும். எல்லாருமே போட்டாகணும்.
அதுக்கு தான் நம்ம இதை மெயின்டைன் பண்ணுறோம்.
போடாமல் விட்டால் தான் நிறைய பேர்த்துக்கு பாதிப்பு ஏற்படும். எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளுக்கு, மக்களுக்கு எல்லாத்துக்கும் பாதிப்பு ஏற்படும்.
எர்த்து ரொம்ப அவசியங்கிறீங்க கண்டிப்பாக.
ஆமாம், அவசியம் சார்.
ஒரு சிலர்லாம் எர்த்தை சும்மா மேலோடய வச்சுட்டு முடிச்சிடுறாங்கல்ல,
அது வந்து பேருக்காக இருக்காங்க சார்.
சும்மா ஒரு 3 அடிக்கு கம்பி அடித்து வச்சிடறாங்களே.
ஈபியோடைய, ஆமாங்க சார், ஈபியோடைய பொன்மொழியை எர்த்ராடு எமனையும் வெல்லும் அப்படிங்கிறது இது ஈபியோடைய பொன்மொழி. அதுதாங்க எப்பயுமே ஈபியோட பொன்மொழி வந்து அப்படின்னு சொல்கிறது வந்து எர்த்ராடு எமனையும் வெல்லும் அப்படிங்கிறது தான் பொன்மொழி, ஈபியோட பொன்மொழி.
கரெக்டு, சூப்பர்.
எர்த்தை பற்றி ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. சரவணன் சொன்னார், மணியுமே ரொம்ப விளக்கமாக கொடுத்தாரு. எதுக்காக இவ்வளோ பெரிய குழி எடுக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். 10 அடி வேணும், நாங்கள் 4 அடி ஃபில் பண்ணுறோம், ஃபில்லிங் சாண்டு ஃபில்லிங் சைடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே 6 அடி பறிக்கிறோம். இது 4 அடி இருக்குது நான் நிற்கிற உயரம். அதாவது காம்பவுண்டோட சுற்றி போடுற மண், அது வந்து எர்த்து கிடைக்கும். கீழே நேச்சுரல் கிரவுண்ட்லேயே ஒரு 6 அடி, மொத்தம் 10 அடி, 3 மீட்டர் சொன்னார் பார்த்தீங்களா, 3 மீட்ரு கண்டிப்பாக வேணும். அதுமாதிரி 2க்கு 2 பிட்டாவது கண்டிப்பாக வேணும். இவ்வளோ ஆழம் போகும்போது இந்த கெமிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்ல. கறி உப்பு இந்த மாதிரி கேட்டாங்களா, அது மாதிரி கொடுத்தாலே போதும். அதுவும் பியூர் காப்பர் பிளேட் வச்சு எடுத்துகிட்டு வரும்போது எர்த்திங் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று மட்டும் பத்தாது. எதனாலனா ஏதாவது அதில் நம்மளுக்கு கிடைக்கலனாலும் அடுத்தடுத்த பாயிண்ட் வேணும்னா நம்ம பில்டிங்க்கு 3 பாயிண்ட்டும் சோலாருக்கு 2 பாயிண்ட்டும் தனித்தனியாக கொடுக்குறோம். அது பக்கத்தில் பக்கத்துலையும் கொடுக்காம இருக்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ஈரம் மாறலாம், எர்த்து கிடைக்கிறது மாறலாம். நம்ம பழைய வீடுகளெல்லாம் எர்த்து கிடைக்கலாம் தண்ணி ஊற்றுவாங்க. நாங்கள் கூட எங்கள் வீட்டிலலாம் பழைய வீடுகளில் எர்த்தில் பின்னாடி போய் தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். அப்போ தான் அந்த லைட்டே எரியும். அந்த மாதிரி எல்லாமே இருக்குது எர்த்தில். எர்த்து ரொம்ப எசென்சியல். அதை ரொம்ப விளக்கமாக சொன்னாப்படி இன்றைக்கி வீடியோவோட கான்செப்ட் அதுதான். நாங்கள் எர்த்து பிட்டு தோண்டிகிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து வரும். இந்த சைட்லேருந்தும் நீங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம இவங்க நல்லா அதை பற்றி விளக்கமாகவும் சொல்லுவாங்க. அதனால் இங்கேருந்தும் நம்ம பண்ணலான்னு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.